ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவோடு இரவாகவே உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் கஷ்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நாளைய நாளை உனக்கான நல்ல நாளாக இந்த வராகி அம்மா விடிய வைக்க போறேன். என்னதான் உன் மனசுல எவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே அனுபவிக்கும் ஆளாக, எதிர்பார்த்த எந்த விஷயமும் நடக்காம கஷ்டப்படக்கூடிய ஆளாக தான் நீ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையா இருக்கும்போது இனிமே இந்த வருத்தம் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வலிமையையும் வளமையையும் நான் கொடுத்து உன்னை நல்லபடியாக ஆளாக்குறேன். இப்போது என்ன தடை இருந்தாலும் தடங்கள் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் எதுக்காகவும் நீ மனசு தளர்ந்து சோர்ந்து போகாதே. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. இப்போது நீ அனுபவிக்கும் சிக்கல்களையும் சிரமங்களையும் சரி செஞ்சு இரட்டிப்பு மடங்கு உனக்கான சந்தோஷத்தை இந்த வராகி அம்மா கொடுப்பேன். அது வரைக்கும் அவசரப்படாம பொறுமையா இரு. நீ செய்கிற காரியங்கள்ல நிதானமும் கவனமும் விவேகமும் இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். தாமதமானாலும் அனைத்தையும் தரமாக சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கேன். நீ இழந்ததை விட இன்னும் இன்னும் உனக்கு பெரியதை கொடுக்க தான் நான் ஆசைப்படுறேன். என்னை நம்பு. இந்த வராகி அம்மாவை மனசளவுல உறுதியாக நீ நம்பும்போது வணங்கும் போது கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. உன் மனசுல என்ன ரகசியம் இருக்கு, நீ என்ன யோசிக்கிறங்கிறத எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீ சொல்லக்கூடிய விஷயங்களிலிருந்தே உன்னை பற்றிய பலம் பலவீனத்தை இந்த உலகம் புரிஞ்சுக்கிட்டு அதையே தனக்கு ஆயுதமாக மாற்றி உன்னை தோக்கடிக்க நினைப்பாங்க. அதனால உன்னை யாரு புரிஞ்சுக்கணும் யாரு புரிஞ்சுக்கலன்ற எந்த சிந்தனையும் உனக்கு வேண்டாம். நீ எதையும் யாரிடமும் தேடி போகாம யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்க்காம அமைதியாக உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் மட்டும் செய்ய பழகு. ஆறுதல் தேடி போய் அவமானத்தை வாங்க வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா நீ ஒரு மன ஆறுதலுக்காக மன வருத்தத்துக்காக மற்றவங்க கிட்ட போய் எதையாவது சொல்லுவ. ஆனா அதுவே உனக்கு சோர்வையும் சோம்பலையும் அல்லது கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுத்து விடுவதாக மாறிடும். அதனால எப்போதும் நம்பிக்கையை உனக்குள்ள மட்டும் வை. நம்பிக்கை உன் தாயாக உன் கூடவே இருக்கட்டும். இந்த வராகி அம்மாவும் உன் கூட இருந்து நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பத்தையும் தவிடுபொடியாக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன்னை வலிமையான ஆளாக மாத்துறேன். உன் மனசு விரும்புறதை மட்டுமே செய்யாம உனக்குள் இருக்கும் என்ன யோசித்து பாரு. இந்த வராகி அம்மாவே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்வேன் என் செல்லமே.
நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில உயரணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆகணும். எந்த துன்பமும் உன்னை தாழ்த்த முடியாது. அது உனக்கு தாங்கும் வலிமையையும் தெளிவையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். யார் மூலமாக உன் வாழ்க்கையில வேதனைகளும் சோதனைகளும் வந்தாலும் என் அருளால் உன்னை பக்குவப்படுத்தி உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ வடிச்ச ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் நிச்சயம் பதில் கொடுப்பேன் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்தாலே உன் மனசுக்கு உறுதி உண்டாகும், தைரியம் உண்டாகும், தெம்பு உண்டாகும், நம்பிக்கை உண்டாகும். என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையின் மூலமாகவே உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீயும் எதை கண்டும் கலங்காமல் அனைத்தையும் தாண்டி கடந்து வர தயாராகு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உயர்வும் மாற்றமும் உண்டாகும். என் அருள் உன் கூட இருக்கும்போது நீ கண்டிப்பா தோற்று போக மாட்டாய் என் செல்லமே. மற்றவங்க யாராவது உன் மேல போலியான அன்போடும் பொய்யான பாசத்தோடும் உன்னை நோக்கி வந்தாலும் கண்டிப்பா அவர்களை நான் விலக்கி வச்சிருவேன். ஏன்னா உன்னுடைய தயவும் உன்னுடைய உண்மையும் உன்னுடைய அமைதியும் இங்கு யாருக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ, யார் உன்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம இருக்காங்களோ அவர்களிடம்தான் நீ அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் செலுத்த வேண்டும். முதல்ல நீ உன்னை நேசி. என் அருளால உனக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு தர நான் இருக்கும்போது நீ எப்போதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே. உனக்கு என்ன தேவையோ எது தேவையோ அது எல்லாவற்றையும் இந்த வராகி அம்மா நானே உன் கைகளில் கொடுப்பேன். எந்த வலியும் வேதனையும் உன்னை உடைக்க முடியாது. உன்னை விழித்தெழ வைத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். மற்றவங்க பொய்யான பாசத்தோடும் போலியான அன்போடும் உன்கிட்ட பேசினாலும் இந்த வராகி அம்மா எப்போதுமே உனக்கு உண்மையான ஆசீர்வாதத்தை கொடுப்பவளாகவே இருக்கேன். யார் உன்னை பிரிந்து போனாலும் அது அவர்களுக்காக தான் தண்டனையாக இருக்குமே தவிர என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். எந்த விதத்திலும் தோல்வியையே பார்க்காத வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே. எப்போதும் வாழ்க்கையில முடிவெடுக்க தயங்காதே. எந்த விஷயத்திலும் முடிவை எடுக்க தயங்காத மனம்தான் முன்னேற்றத்தின் முதல் திறவுகோலாக இருக்கும். நீ எடுக்கக்கூடிய தீர்மானமும் முடிவும் நம்பிக்கையோடு நல்லதாக இருக்கும்போது கண்டிப்பா இந்த வராகி அம்மா நானே அதை நல்லபடியாய் நடத்தி முடிப்பேன். உனக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கையின் ஒளியால் நான் உன் வாழ்க்கைக்கான வழியை வெளிச்சமிட்டு காட்டுறேன். எந்த பயமும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வராகி அம்மா என்னதான் உன்னை சோதித்தாலும் கடைசியில காப்பாத்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். உள்ளத்தில் உறுதியும் செயல்களில் நம்பிக்கையும் இருக்கும் வரை நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் அருளால இனிமே உன் வாழ்க்கை மாறும், முன்னேற்றம் பெறும் என் செல்லமே.
நீ எப்போதும் முகம் வாடாம வதங்காம சோர்ந்து போகாம துவளாம தைரியத்தோடு எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில உன் விருப்பப்படி நடக்காம இருக்கலாம். அதுக்காக அது நடக்காமலே போயிடாது. சில விஷயங்களை இப்போதைக்கு நடத்த வேணாம்னு நான் தான் தாமதப்படுத்துறேன். எல்லாமே தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதிதான்றதை புரிஞ்சுக்கோ. இந்த வராகி அம்மா உனக்காக உருவாக்கி தரக்கூடிய வாழ்க்கை இப்போது மிக சிறப்பாக இருக்க போகுது என் செல்லமே. உன் மனசை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போதைக்கு மூடிய கதவுகள் எல்லாமே தற்காலிகமாகத்தான் மூடப்பட்டிருக்குது. நான் உன் கூட இருப்பதால கண்டிப்பா நீ ஜெயிப்ப. நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். என் அருளின் சாயலில் கலந்திருக்கும் உன்னை யாராலும் குலைக்க முடியாது. உன் இதயத்துக்குள் நான் வந்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் தலை நிமிர்ந்து நில்லு. தள்ளி வைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு தூரமா போயிடாது. கூடிய சீக்கிரம் அனைத்தும் அற்புதமாக அழகாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. உன் பலவீனங்களுக்கு வலிமையாய் இந்த வராகி அம்மா இருப்பேன். உன் காயங்கள் அனைத்தையும் மாற்றி உனக்கு பெருமையை சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மற்றவங்க யார் உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் இந்த வராகி அம்மா உன்னை புரிஞ்சுக்கிட்ட ஆளா உன் பக்கத்துல உன் கூடவே தான் இருப்பேன். உன்னை பார்த்து கேலி செஞ்சவங்க எல்லாரும் ஒரு நாள் நீ அமைதியாக இருப்பதை பார்த்து சிறப்பாக ஜெயிச்சதை பார்த்து வாயடைச்சு போய் நிற்க தான் போறாங்க. அதனால இப்போது நடக்கும் எந்த விஷயங்களையும் நினைச்சு நீ கலங்க வேண்டாமேன்னு செல்லமே. அழுகாம தைரியமா பொறுமையா இரு. இந்த பொறுமையே உனக்கான ஆற்றலாக மாறும். உன் வாழ்க்கையில நீ வடிச்ச ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பின்பாக என் அருள் ஒளிரும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்போது உனக்கும் எனக்கும் ஏற்பட்ட பந்தம் சாதாரணம் அல்ல. அது நீ பிறக்கும் போதே நீ என்னை வணங்கணும்னு எழுதப்பட்ட பிறவி பந்தம். அதனால தேவையற்ற சாதாரண விஷயங்களின் மீது மனசை சிதற விடாதே. எப்போதும் ஏன் மேல நம்பிக்கை வை. உண்மையும் நேர்மையும் நல்ல சிந்தனையும் கொண்ட உன் உள்ளம் பொய்மையும் ஏமாற்றமும் நிறைஞ்ச இடங்கள்ல தங்காது. அதனால எப்போதும் என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன்னை பாதுகாத்து உனக்கான நல்லதை செய்வதற்காகவே சில உறவுகளை உன்னை விட்டு விலக்கி வச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நீ கவனமா இருக்கியோ அந்த அளவுக்கு ஜெயிக்க முடியும். மற்றவங்க உன் மனசை புண்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் நீ எதுக்கும் கலங்க வேண்டாம். இந்த வராகி அம்மா உன் வேதனையையும் சோதனையையும் போக்கி உனக்கான நல்ல விஷயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. ஏன்னா நீ தனியாள் கிடையாது. என் அருளின் பாதையில் என்னோடு கலந்திருக்கும் உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருப்பேன் என் செல்லமே.
உன்னை ஏளனப்படுத்தியவர்களே உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதை பார்த்து தவிக்க போறாங்க, குழம்ப போறாங்க. இந்த வராகி அம்மா உனக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து உன் அறியாமையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். இருள் எவ்வளவுதான் அடர்ந்ததாக இருந்தாலும் எப்படி வெளிச்சம்பத்தை கொடுத்தா அந்த இருள் அகன்று போகுமோ அதே போல உன் வாழ்க்கையின் வெளிச்சமாக இந்த வராகி அம்மா வந்துட்டேன். இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளையெல்லாம் துரத்தி அடிச்சு உன் வாழ்க்கையின் வெளிச்சமாக நான் மாறப்போறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. உன் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இனி என் புகழை பாடுவதாக பெருமை சேர்ப்பதாக மாறப்போகுது. அந்த அளவுக்கு நீ என்னை முழுசா நம்புனினா உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற்றி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய சிந்தனைகள் எப்போதும் ஜெயிப்பதை பற்றி மட்டுமே இருக்கட்டும். என் அருளால உனக்கான ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்து இந்த வராகி அம்மாவே உன்னை வழி நடத்த போறேன். இப்போது நான் உனக்காக விதிச்ச நல்ல நேரம் வந்துருச்சு. இனிமே நீ எதையும் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில உனக்கான தேவைகள் அனைத்தையும் தக்க காலத்தில் சரியான நேரத்துல உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். யாருக்கிட்டையும் போய் உதவி கேட்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு வராது. இந்த வராகி அம்மா நானே உனக்கு பக்கபலமாக இருந்து உனக்கு வேண்டிய அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பேன். எப்போதும் உன் நம்பிக்கையை மட்டும் உறுதியா வச்சுக்கோ. அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை உயர்த்தும் சக்தியாக மாறப்போகுது. நீ அமைதியாக பொறுமையாக இருந்தீனா இந்த வராகி அம்மாவே உன் முயற்சிக்கேற்ற முழு பலனையும் உன் கைகளில் கொடுப்பேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை நான் தான் கொடுக்கணுமே தவிர வேறு யாராலும் அதை கொடுக்கவும் முடியாது. மற்றவங்க யாராவது எதையாவது தப்பானதை உனக்கு செய்யணும்னு நினைச்சாலும் அதை நான் தடுத்து நிறுத்திடுவேன். நீ நினைச்சதையும் நீ ஆசைப்படுறதையும் நீ விரும்புவதையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். ஆனா அதுக்கு ஒரு சரியான நேரம் இருக்கு. அந்த நேரம் வரும் வரையிலும் பொறுமையாக காத்திரு. சில நேரம் தாமதமானாலும் கண்டிப்பா உன் நன்மைக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுத்துருவேன். உனக்கு அனுபவமும் பொறுமையும் வரணுங்கிறதுக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த பக்குவம் வந்த பிறகு, அமைதியான பொறுமையான ஆளாக நீ மாறிய பிறகு நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காதே என் செல்லமே. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில அருளும் அதிர்ஷ்டமும் வந்து சேர்ந்துரும். இதுவரைக்கும் நடக்காதுன்னு நினைச்ச பல விஷயங்களை இனிமே சிறப்பாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் முயற்சியின் பலனாக என் அருளின் அதிர்ஷ்டமாக உன் வாழ்க்கையில எல்லாமே வந்து சேரும். நீயும் எந்த காரியத்தையும் தாமதிக்காம நம்பிக்கையோடு செய்ய தொடங்கு. உன் எண்ணமும் உன் செயலும் சரியாக ஒரே மாதிரி நல்லபடியாக இருக்கும்போது என் அருள் அதற்குரிய பலனை பல மடங்காக கொடுக்கும். நீயே அதிசயப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் பல மாற்றங்களை உருவாக்க போறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
உன் வாழ்வின் வழியை வெளிச்சமாக்கி எல்லாமே உனக்கு நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். எப்போது நீ மனசார என்னை நம்பி வணங்க ஆரம்பிச்சியோ அப்போதே உன் துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் உன்னை மீட்டெடுக்கணும்னு இந்த வராகி அம்மா முடிவெடுத்துட்டேன்.